வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் நெய்தாளபுரம் வனத்திலிருந்து வெளியேறிய காட்டு யானை கிராமத்தை ஒட்டிய விவசாய நிலங்களில் சுற்றித் திரிந்தது. தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்த 70 வயது காளம்மாவை தாக்கிக் கொன்றது. போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பினர். அங்கு வந்த உறவினர்கள் மற்றும் கிராம மக்கள் காளம்மா குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க வலியுறுத்தினர். யானைகள் ஊருக்குள் வராமல் தடுக்க வேண்டும் என வனத்துறையிடம் கேட்டுக்கொண்டனர். இப்பகுதியில் 2 மாதத்தில் காட்டு யானை தாக்கி 3 பேர் இறந்துள்ளனர். தளவாடி போலீசார் விசாரிக்கின்றனர்.
நீலகிரி மாவட்டம் ஊட்டி குன்னூர் மேட்டுப்பாளையம் இடையே இயக்கப்படும் மலை ரயில்களில் பயணம் செய்ய சர்வதேச சுற்றுலா பயணிகள் ஆர்வம் காட்டுகின்றனர். கோடை சீசனுக்காக ஜூலை 4ஆம் தேதி வரை வெள்ளி முதல் திங்கள் வரை 4 நாட்களுக்கு மேட்டுப்பாளையம் ஊட்டி மற்றும் குன்னூர் ஊட்டி மற்றும் ஊட்டி கேத்தி இடையே கூடுதல் சிறப்பு மலை ரயில்கள் இயக்கப்படுகின்றன. பாரம்பரிய தினத்தை முன்னிட்டு மலை ரயில் ஊர்ந்து செல்லும் அழகிய காட்சிகளை ட்ரோன் மூலம் கழுகு பார்வை காட்சிகளை தென்னக ரயில்வே வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் சர்வதேச அளவில் சுற்றுலா மேன்மையடையும் என தெற்கு ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
கோவை சின்னியம்பாளையம் ஆசிரியர் காலனியைச் சேர்ந்தவர் பாலசுப்பிரமணியன் கூலி தொழிலாளி. செல்வபுரம் குடிசை மாற்று வாரியத்தில் வீடு கேட்டு தெற்கு தாசில்தார் அலுவலகத்தில் விண்ணப்பித்தார். பாலசுப்பிரமணியத்தை அணுகிய தாசில்தார் அலுவலக தற்காலிக பணியாளர் தம்பு காங்கிரஸ் கவுன்சிலர் சங்கர் மூலம் வீடு ஒதுக்கீடு செய்ய 1,20,000 ரூபாய் கேட்டார். இதை நம்பிய பாலசுப்பிரமணியன் 2022 கவுன்சிலர் சங்கரிடம் 1,20,000 ரூபாய் கொடுத்தார். வீடு ஒதுக்கீடு செய்யாமல் சங்கர் இழுத்தடிப்பு செய்தார். விசாரணையில் வீடு ஒதுக்கீடு செய்து தருவதாக கூறி கவுன்சிலர் சங்கர் பலரிடம் பல லட்சம் ரூபாய் பணம் பெற்று மோசடி செய்தது அம்பலமானது. பணத்தை திருப்பி கேட்ட பாலசுப்பிரமணியனுக்கு கவுன்சிலர் சங்கர் கொலை மிரட்டல் விடுத்தார். சங்கர் மீது போலீஸ் கமிஷனரிடம் பாலசுப்பிரமணியன் புகார் கூறினார். விசாரணை நடக்கிறது.
இங்கே வந்து செல்வபுரம் குடிசை மாற்று வாரியத்தில் வீடு வேணும்னு சொல்லி 74 வார்டு ஏ சங்கர் அவர்கிட்ட போய் வீடு வேணும்னு சொல்லி எல்லாம் பணம் கொடுத்துருக்காங்க. நான் சங்கர் கூட தாங்க இருந்தேங்க, வேலை செஞ்சுட்டு இருந்தேங்க. சங்கர் வந்து எலெக்ஷனில் கவுன்சிலர் சீட்டு கிடச்ச உடனே என்னை கூப்பிட்டு, நான் எலெக்ஷன் சீட்டு கிடச்சிக்கு நீ வந்து என் கூட வந்து வேலை செய்ய, உன் சம்பளம் தரேன்னு சொல்லி கூப்பிட்டாப்பிடிங்க. நானும் போனேங்க நம்பி, அவங்க குடும்பத்தோடு ஒருத்தராக இருந்து நம்பிக்கை நான் பேரெலாம் போனேங்க. கூட சேர்ந்து எலெக்ஷன் வேலை செஞ்சேங்க. கூடலாம் வேலை செஞ்சு வார்டுக்குள்ளே எல்லா வேலையும் நான் தான் செஞ்சேங்க. இவர் வார்டுக்குள்ளே இருக்க மாட்டாருங்க. வார்டுக்குள்ளே பைப்பு உடஞ்சாலும் சரிங்க, பாத்ரூம் எது உடஞ்சாலும் சரிங்க, எல்லா வேலையும் நான் தான் பார்த்தேங்க. வார்டுக்குள்ளே எல்லாத்துக்குமே தெரியுங்க. 74 வார்டு பூசாரி பாளையத்துலைங்க எல்லாருக்கும் தெரியுங்க. எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கும்போது பணம் வந்து எல்லோரும் பணம் கொடுத்துருக்குறாங்க. பணம் கொடுத்துட்டுங்க உங்களை பணத்தை திருப்பி கேட்டால் வீடு கொடுக்க மாட்டேங்கிறாருங்க. வீடு கேட்டாங்க, வீடு செல்வபுரம் வீடு வந்து ஐடிபி காலனியில் வீடு வாங்கி தர சொல்லி பணம் கேட்டாப்பிடிங்க. இவர் என்ன சங்கர் என்ன பண்ணால் பணத்தை எல்லாருமே வந்து தம்புங்கிற திருமகன் அதே வார்டில் குடியிருக்கிறாப்பிடிங்க. தெற்கு வட்டாட்சியரில் டெம்பரரியாக ஆர்ஐ ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு இருந்தாப்பிடிங்க தம்பு திருமகன். அவர் வந்து அங்கே வேலை செய்கிற இதில் கணக்காட்டி எல்லோரும் பணத்தை அவர் கையில் கொடுங்க, நான் வாங்கிட்டு உங்களுக்கு வீடு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் லெட்டரோட இவர் மேல் அதிகாரிக்கு ரெக்கமெண்ட் லெட்டர் கொடுத்து இந்த லெட்டரை காட்டி நான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, இல்லை உங்களுக்கு வந்து எல்லாருமே நான் இப்போ வீடு வாங்கி தந்துடுறோம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் பணம் வாங்கினோம் அப்படிங்க. ஆனால் பணம் எல்லாமே தம்பு கையில் கொடுத்து சங்கர் வாங்கிட்டா அப்படிங்க. இப்போ பணத்தை இங்கே கேட்டால் பணம் தர மாட்டேங்க. வீடு கேட்டால் வீடு அங்கே இல்லைங்க. எல்லாம் விசாரிச்சாங்க, வீடு யாருக்குமே இல்லைங்க. அந்த வீடு வந்து எல்லாம் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வீடு எடுத்தாங்க பாருங்கள், ஆக்குவிப்பில் அந்த வீடு எடுத்தவங்களுக்கு தாங்க வீடு ஒதுக்கீடு பண்ணிக்கிறாங்க. எல்லாம் விசாரிச்சாங்க. இப்போ வீடு கேட்டால் வீடு இல்லைங்க அங்கே. இவர் என்னங்க வீடு இல்லை நான் பணம் தரேன் தரேங்கிறாங்க, இது பணம் தர மாட்டேங்கிறாங்க. இதுக்கு என்னங்கிறான்னா ஃபோன் பண்ணி கேட்டால் ஃபோனில் கொலை மிரட்டல் கொடுக்குறாங்க. கடைசியில் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி நைட்டு 10:34க்கு ஃபோன் பண்ணி உனக்கு நடக்க நைட் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு எச்சியோட உனக்கு உயிரோட வாழ்றதுக்கு பிடிக்கலையா, நடமாட பிடிக்கலையான்னு சொல்லி ஆடியோ வச்சுருக்கிறாங்க.
நைட்டு சாப்பிட சாப்பிட
என்னை கொலை மிரட்டல் கொடுக்குறாங்க. இப்போ நான் பொண்டாட்டி பிள்ளைல என் பிள்ளைகள் வேலைக்கு போகிறாங்க, ஆனந்தாசுக்கு கூலி வேலை செய்கிறேன். நான் வேலைக்கு போடாமல் கூப்பிட்டு வந்துருக்கிறேங்க. எங்கேயோ வச்சு கார் வச்சு தூக்கிடுவானோ, அடிச்சு ஆள் வச்சு அடிச்சிருவானான்ட்டு கிட்டத்தட்ட 150 பேர்ட்ட வாங்கியிருக்கிறாங்க.
நான் எத்தனை பேர்கிட்ட பணம், எவ்வளோ பணம்?
ஒரு 1,25,000 1 லட்சம்.
நீங்க சொல்லுங்க, எதுக்கு அழுதீங்க? கொடுத்த பணத்தை
சொல்லுங்கம்மா, ஏம்மா?
நீலகிரி மாவட்டம் முதுமலையை ஒட்டி கர்நாடகா பந்திப்பூர் புலிகள் காப்பகம் அமைந்துள்ளது. பந்திப்பூர் மைசூரு தேசிய நெடுஞ்சாலை ஒட்டிய வனப்பகுதியில் இன்று மதியம் தாயுடன் வந்த குட்டி யானையை புலி தாக்கிக் கொல்ல முயன்றது. தாய் யானை கடுமையாக போராடி புலியிடமிருந்து காயமடைந்த குட்டியை மீட்டு சாலையோரம் இழுத்து வந்தது. அவ்வழியாக சென்ற வாகனங்களை விரட்ட துவங்கியது. கர்நாடக வனத்துறையினர் வாகன போக்குவரத்தை நிறுத்தி JCB உதவியுடன் குட்டிக்கு முதலுதவி அளிக்க முயற்சித்தனர். குட்டியை தாய் யானை வனப்பகுதிக்கு இழுத்து சென்றது. 2 மணி நேரத்திற்கு பின் மீண்டும் வாகன போக்குவரத்து துவங்கியது. தாய் யானையால் அங்கும் இங்கும் இழுத்து செல்லப்பட்ட குட்டி யானை உயிரிழந்தது. தாய் யானை அதன் அருகில் நின்று பாச போராட்டம் நடத்தி வருகிறது. வனத்துறையினர் கண்காணித்து தாய் யானையை விரட்டிவிட்டு குட்டி உடலை மீட்கும் முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர்.
மதுரை சித்திரை திருவிழா கடந்த 12ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவின் சிகர நிகழ்ச்சியாக நாளை காலை மீனாட்சிக்கும் சொக்கருக்கும் திருக்கல்யாணம் நடக்கிறது. இதற்காக திருக்கல்யாண தடபுடல் விருந்து சேதுபதி மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடக்கிறது. ஏற்பாடுகளை பழமுதிர்ச்சோலை திருவருள் முருகன் பக்த சபை செய்து வருகிறது. இன்று மாலை மாப்பிள்ளை அழைப்பு விருந்துடன் திருக்கல்யாண விருந்து துவங்கியது. 1.5 லட்சம் பேருக்கு வடை, பாயாசம் என தடபுடல் திருக்கல்யாண விருந்து வழங்கப்படும். பழமுதிர்ச்சோலை திருவருள் முருகன் பக்த சபை நடத்தும் திருக்கல்யாண விருந்திற்கும் மீனாட்சியம்மன் கோவில் நிர்வாகத்துக்கும் சம்பந்தம் இல்லை.
இந்த பழமுதிர்ச்சோலை திருவருள் முருகன் பக்த சபை சார்பாக திருக்கல்யாண விருந்து நடைபெறுகிறது. திருக்கல்யாணம், கல்யாணம்னாலே நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம்னாலே விசேஷமாக சிறப்பாக செய்யணும்னு சொல்லி நம்மளோட விருப்பம். அதுவே மீனாட்சி அம்மனுக்கு, அது மதுரையை ஆளுகிற மீனாட்சி அம்மனுக்கு திருக்கல்யாணம்னா நம்ம எவ்வளோ சிறப்பாக பண்ணுவோம். அந்த மாதிரி இந்த திருக்கல்யாண விருந்து சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சிறப்பு என்னன்னா, மதுரையில் இருக்க எல்லாருமே இது சேர்ந்து தான் செய்கிறோம். இதில் வந்து மெயினாக வந்து எல்லாருமே வந்து சேர்ந்து செய்கிறது தான் சிறப்பு. எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் இங்கே இருந்து பண்ணுறாங்க. இதில் வந்து இதில் வந்து மெயினாக வந்து பார்க்க வேண்டியது வந்து இன்றைக்கி மாப்பிள்ளை இழப்பு. நம்ம வீட்டில் முதல் நாள் ஈவினிங் வந்து மாப்பிள்ளை இழப்பு ஃபங்க்ஷன் மாதிரி வைப்போம். அந்த மாதிரி இன்றைக்கி ஈவினிங் 6 மணியிலிருந்து மறுநாள் காலையில் டிஃபன், மத்தியானம் லஞ்சு எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். இது எல்லாமே பழமுதிர்ச்சோலை திருவருள் முருகன் பக்த சபை சார்பாக சேதுபதி பள்ளி வளாகத்தில் நடைபெறுது. இது உலகத்தில் உள்ள எல்லா தமிழ் நெஞ்சங்களுக்கும் தெரியும். வெளி மாநிலத்திலிருந்து வந்திருக்காங்க, வெளிநாட்டிலிருந்து வந்திருக்காங்க. இங்கே நாட்டில் வந்து இங்கே சமைச்சு இங்கேயே இருந்து ஒரு வாரமாக சர்வீஸ் பண்ணுறவங்களும் இங்கே இருக்காங்க. ஆனால் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேருக்கு மேலே எதிர்பார்க்கப்படுகிறது. 1.5 லட்சம் பேருக்கு ஏற்கனவே நாங்கள் 6500 கிலோ நாங்கள் சமைக்கிறதுக்காக மெட்டீரியல் தயார் பண்ணியிருக்கோம். இதில் என்னன்னா இன்னைக்கு ஈவினிங் 2 ஸ்வீட்டு, வெண்பொங்கல், வடை, காஃபி, 2 சட்னியோடு ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாமல் நாளை காலையில் ஒரு 1 ஹவர் டிஃபன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கோம். டிஃபன்ஸ் இட்லி, ஒரு தோசை, இந்த மாதிரி ஏதாவது கொடுக்குற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கு. ஒரு 1 ஹவர் 8:30க்கு முகூர்த்தங்கிறனால 8:30க்கு தாலி கட்டி முடித்த உடனே நம்ம வெரைட்டிஸ் ரைஸாக வந்து சாப்பாடாக கொடுத்துட்றோம். அதில் வந்து என்னென்னா கல்கன் சாதம், கோதுமை அல்வா. கோதுமை அல்வானா கோதுமை அல்வாலே டிஃப்ரெண்ட்டான ஒரு அல்வா, இது வரைக்கும் யாரும் போட்டிருக்க மாட்டாங்க. மதுரையில் ஃபஸ்ட் டைமாக நம்ம அது மீனாட்சி திருக்கல்யாணத்தில் பண்ணி காட்டுறோம். நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெரைட்டிஸ் ரைஸ்னால் சாம்பார் சாதம், தக்காளி சாதம், வெஜிடபிள் புலவ், தயிர் சாதம், மிளகு சாதம், 2 காய்கறிகள், உருளைக்கிழங்கு பச்சடி, வெண்டிக்காய் பச்சடி, அப்பளம், வடம், இத்தனையும் வச்சு ஒரு வெரைட்டி சைஸு வாட்டர் கேனோடு உள்பட கொடுத்துட்றோம்.
இந்த மீனாட்சி திருக்கல்யாணம் அப்படிங்கிறது பெரிய ஒரு ஒருத்தர் வீட்டு நம்ம வீட்டு திருவிழா மாதிரி. இந்த நிகழ்ச்சியில வந்து நான் ஒரு 2-3 வருடங்களா இந்த காய்கறி நறுக்கிற வேலை செய்கிறேன். இங்கே வந்தா நம்ம வீட்டு கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அவசரம், பதட்டம், ஒரு சந்தோஷம் இதெல்லாம் வருது. ஸோ மீனாட்சி சொக்கர் இந்த மதுரையில நல்ல மழை பெஞ்சு ரொம்ப சந்தோஷமா மக்களையெல்லாம் வச்சுக்கணும் அப்படின்னு ரொம்ப வேண்டி விரும்பிட்டு அப்புறம் இந்த சேவை செய்யறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
நாங்கள் வந்து இந்த முருக பக்த சபை இருக்க பழமுதிர்ச்சோலை அவங்களுக்காக நாங்கள் ட்ரஸ்ட்லேருந்து நாங்கள் வந்து சேவைக்காக வந்திருக்கோம். இது வந்து எங்களுக்கு வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம்தான். இங்கே வந்து சர்வீஸ்க்காக, கல்யாண சர்வீஸ்க்காக, பந்தி சர்வீஸ்க்காக 2 நாளுக்காக வந்திருக்கோம். 20, 21 இந்த 2 நாளுக்காக வந்திருக்கோம். எங்களுக்கு என்னென்னா இந்த மீனாட்சி திருக்கல்யாணன்றது எங்கள் வீட்டில் நடக்கிற ஒரு விசேஷம் மாதிரி தான். எல்லாருக்கும் தீபாவளி பொங்கலும் ஒரே டைமில் வர மாதிரி எங்களுக்கு மீனாட்சி திருக்கல்யாணமும் அழகர் ஆற்றுல இறங்குறது எங்களுக்கு ரெண்டுமே விசேஷம்தான். அதனால எங்கள் மதுரையே இது வந்து ஒரு சித்திரை வந்து திருவிழா வந்து தங்கள் வீட்டு விசேஷமாக தான் கொண்டாடுவாங்க. இங்கே எல்லாருமே காய்கறி நறுக்கிறது பார்த்தீங்கன்னா இது மாப்பிள்ளை வீட்டு சீராக நடக்கும். அதில் பெண் வீட்டு சார்பாக மதுரை மீனாட்சி சார்பாக வந்து எல்லாரும் இங்கே நறுக்கிறாங்க. ஏன்னா இது எங்களோட பாரம்பரியமாக ஒரு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீட்லேருந்தும் வந்து இந்த பெண்ணுக்கு சேவை செய்வாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி வந்து சேவை செய்வாங்க. இங்கே சாப்பிட்றதும் சரி, பந்தி பரிமாறதா இருக்கட்டும், மொய் எழுதுறதா இருக்கட்டும், தன் வீட்டு விசேஷமாக தான் எல்லாரும் பார்ப்பாங்க. இது எங்களுக்கு சித்திரை திருவிழான்றது 15 நாள் மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் நடக்கிற ஒரு பெரிய 15 நாள் விசேஷம். இன்னைக்கு வந்து அம்மாவுக்கு வந்து பட்டாபிஷேகம் முடிஞ்சு திக்விஜயம், நாளைக்கு திருக்கல்யாணம். இது வந்து மாப்பிள்ளை வீட்டு விருந்து இன்னைக்கு 6 மணிக்கு நடக்குது. அதுக்காக பெண் வீட்டு சார்பாக நாங்கள் வேலைக்கு வந்திருக்கோம்.
இதுதான் இதோட பாரம்பரியம். இது மதுரையோட பெரிய விசேஷம். இதைத்தான் எல்லாருமே ஒரு எங்க ஃபெஸ்டிவலாக இதை செலிப்ரேட் பண்றோம்.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் தாளவாடியில் காலை முதல் கடுமையான வெயில் வாட்டியது. பிற்பகல் திடீரென சூறைக்காற்றுடன் பலத்த மழை பெய்தது. ஓடைகளில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடியது. இக்கலூர், பனகள்ளி, திகினாரை ஆகிய பகுதிகளில் அடித்த சூறாவளி காற்றுக்கு அறுவடைக்கு தயாராக இருந்த 10,000 நேந்திரம் வாழை மரங்கள் சாய்ந்தன. இதனால் 40 லட்சம் ரூபாய்க்கும் அதிகமாக விவசாயிகளுக்கு நஷ்டம் ஏற்பட்டது. தாளவாடி சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 2 நாட்களாக விட்டுவிட்டு மழை பெய்வதால் குளிர்ச்சியான சீதோஷ்ண நிலை ஏற்பட்டுள்ளது.